தேர்வர்கள் தேர்விற்கு முழு வீச்சோடு தயாராகும் சூழலில் இந்த தேர்வில் வெற்றி பெற உதவும் 12 அம்ச வெற்றி திட்டங்களை குறித்து இத்தொகுப்பில் பார்க்கலாம். முதலில் குரூப் 4 தேர்வுக்கான பாடத்திட்டத்தை சரியாக தெரிந்து கொண்டு அதற்கேற்றபடி படிக்கத் தொடங்குங்கள். மொழி பாடத்திற்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். இரண்டாவது, பாடங்களை வரிசைப்படுத்தி பயில வேண்டும். மூன்றாவது, சுய பரிசோதனை செய்து கொள்ள வேண்டும். நான்காவது, மீண்டும் மீண்டும் படிக்க வேண்டும். ஐந்தாவது, படிப்பை தேர்வோடு தொடருங்கள். அதாவது ஒரு பாடத்தை படித்தால் அந்த பாடம் சார்ந்த முந்தைய தேர்வுகளில் கேட்கப்பட்ட கேள்விகளுக்கு விடையளித்து உங்களது தயாரிப்பை சோதித்துக் கொள்ளுங்கள். ஆறாவது, கணிதத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். ஏழாவது, கால மேலாண்மை. ஒவ்வொரு காலமும் மாதமும் முக்கியமானது. எனவே நேரத்தை முறையான முறையில் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். எட்டாவது, நடப்பு நிகழ்வுகள். TNPSC தேர்வில் பெரும்பாலான நடப்பு நிகழ்வுகள் சார்ந்த கேள்விகள் தேர்வுக்கு முந்தைய மாதத்திலிருந்து அதிகபட்சம் ஒரு வருட காலத்துக்கு படிக்க வேண்டும். ஒன்பதாவது, நிறைய தேர்வு எழுதுங்கள். சுய பரிசோதனை செய்து கொள்ளுங்கள். பத்தாவது, தேர்வை எதிர்கொள்ளும் முறை. 11வது, கேள்விகள் கடினமாக இருக்கும் என எதிர்பாருங்கள். ஏனென்றால் சில நேரங்களில் எதிர்பாராத பகுதிகளிலிருந்து கேள்விகள் கேட்கப்படலாம். தேர்வு கடினமாக இருக்கும் என எதிர்பாருங்கள். தேர்வு எளிமையாக
சார் வணக்கம் சார்.
மேடம் வணக்கம் வணக்கம்.
சொல்லுங்க சார், நம்ம தேர்வர்கள் வந்து எப்படி தயாராகணும் குரூப் 4 எக்ஸாம்க்கு, அந்த விஷயங்கள பகிர்ந்துக்கோங்க சார்.
குரூப் 4 தேர்வை பொறுத்தளவு வந்து பார்த்தீங்க அப்படின்னா பள்ளி பாட புத்தகங்கள் தான் ரொம்ப அடிப்படை. 6th 12th வரைக்கும் இருக்கக்கூடிய பள்ளி பாட புத்தகங்கள்,
Okay sir.
முக்கியமாக 6th 12th வரைக்கும் இருக்கக்கூடிய தமிழ், அப்புறம் 6th 10th வரைக்கும் இருக்கக்கூடிய அறிவியல், அப்புறம் 9, 10 சமூக அறிவியல், 11, 12ஆம் வகுப்பு புத்தகங்களை பொறுத்தளவு அரசியல் அறிவியல், வரலாறு, பொருளாதாரம், இது மூணு 11, 12 புத்தகங்களை பற்றி நம்ம படிக்கணும்.
ம். ம். ம்.
பொது தமிழ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப முக்கியமான ரோல் ப்ளே பண்ணும். 100க்கு 97, 98 கொஸ்டின் ரைட்டாக போட்டால் தான் பொது தமிழில் நம்ம வந்து குரூப் 4ல் பாஸ் பண்ண முடியும்.
ம்.
பொது தமிழை பொறுத்தளவு வந்து ஸ்கூல் புக் படிக்கிறோம்.
ம்.
அப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு எல்லோரும் ஏதாவது கோச்சிங் சென்டரில் படிப்பாங்க மோஸ்ட்லி, இல்லைன்னா ஆன்லைனில் டெஸ்ட் போட்டு பார்ப்பாங்க, அதை Follow பண்ணலாம்.
ம்.
கண்டிப்பாக ஸ்கூல் புக்கு அண்ட் ஏதோ ஒரு இடத்துல இருக்கக்கூடிய கோச்சிங் சென்டரில் இருக்கக்கூடிய டெஸ்ட் பேட்ச்சு, வினாத்தாள்கள், விடைத்தாள்கள், அதில் இருக்கக்கூடிய குறிப்புகள், இது மூணு நம்ம படித்தோம்னா 100க்கு 97, 98 மதிப்பெண்கள் கண்டிப்பாக போடலாம்.
ம். ம்.
97, 98 கேள்விகளுக்கு கரெக்டான விடை அனுப்பிடலாம். பொது அறிவை பொறுத்தளவு ரொம்ப முக்கியமாக வரலாறு, அரசியல் அறிவியல், கணிதம் மற்றும் நடப்பு நிகழ்வுகள்.
ம். ம்.
100 கேள்விகளில் ஒரு 60% கேள்விகள் இதிலேயே வந்துடும்.
Okay sir.
வரலாறு, அரசியல் அறிவியல், கணிதம் மற்றும் நடப்பு நிகழ்வுகள்.
ம்.
இந்த பொருளாதாரம் மற்றும் புவியியலை பொறுத்தளவு வந்து கேள்விகள் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் கேட்பாங்க.
ம்.
ஸோ அதனால் இந்த 4 ஏரியாவை நல்லா கவர் பண்ணணும். இதே பொறுத்தளவு ஜூன் மாதம் தான் எக்ஸாம். ஸோ இந்த ஜனவரிலேருந்து ஜூன் வரைக்கும், இல்லைன்னா லாஸ்ட் ஜூன்லேருந்து இந்த ஜூன் வரைக்கும் டிஎன்பிஎஸ்சி என்னெல்லாம் தேர்வுகள் கண்டக்ட் பண்ணியிருக்காங்கன்னு பார்த்து அதில் பொது அறிவில் எந்தெந்த ஏரியாவிலேருந்து வினாக்கள் எடுக்கப்பட்டிருக்கிறது, அதாவது காந்தி பற்றி கேட்டிருப்பாங்க, நேரு பற்றி கேட்டிருப்பாங்க, இர்வின் பிரபு பற்றி கேட்டிருப்பாங்க, அரசியல் அறிவியலில் வந்து பிரசிடென்ட் பற்றி கேட்டிருப்பாங்க, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா லோக் ஆயுக்தா லோக்பால் பற்றி கேட்டிருப்பாங்க, நிதி ஆயோக் பற்றி கேட்டிருப்பாங்க. பொருளாதாரத்தில் புவியியலை பொறுத்தளவு, தமிழக புவியியலை பொறுத்தளவு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த நிக் நேம் சொல்லுவாங்க, அதாவது திருப்பூருக்கு என்ன நிக் நேமு, நாமக்கலுக்கு என்ன முட்டை நகரம், இந்த மாதிரி கேள்விகள். இந்த மாதிரி எந்தெந்த ஏரியாவிலேருந்து கேள்விகள் கேட்டிருக்கிறாங்களோ அது வந்து பள்ளி பாடப்புத்தகங்கள் எங்கே இருக்குன்னு அந்த ஏரியாவை மறுபடியும் நல்லா படிச்சுட்டு போகணும்.
இப்போ வந்து இதுக்கு முன்னாடி டிஎன்பிஎஸ்சி எல்லாம் நடந்திருக்கும்ல சார், அதோட முந்தைய கேள்வித்தாள்கள்ல படிச்சா எந்த அளவுக்கு சார் யூஸ்ஃபுல்லா இருக்கும்?
அதாவது ரெண்டு டாக்டிக்ஸ் இருக்கு மேடம். அதாவது இதுக்கு முன்னாடி 10 வருஷமா குரூப் 4ல என்னென்ன கேள்விகள் கேட்டாங்க அப்படின்றது அது நார்மலாக நம்ம கண்டிப்பாக படிக்கணும். அது போக ரீசெண்டாக 1 இயராக டிஎன்பிஎஸ்சியில் வந்து கடந்த ஒரு வருடமாக என்ன தேர்வு நடந்திருக்கு, அது குரூப் 4ஆக இருக்கட்டும், குரூப் 2வாக இருக்கட்டும், குரூப் 1 எனி எக்ஸாம்.
Okay sir.
அதில் இருக்கக்கூடிய பொதறிவு வினாக்கள் எந்தெந்த ஏரியாலேருந்து கேட்டிருக்காங்க அப்படிங்கிறத அனலைஸ் பண்ணணும்.
இம்பார்ட்டன்ஸ் வந்து முந்தைய கேள்வித்தாள்கள்ல பொது அறிவு வினாக்களுக்கு கொடுத்து
பொது அறிவு கடன், அதாவது பொது தமிழை பொறுத்தளவு ஒரு ஒர்க் புக்கு, ஒரு கோச்சிங் சென்டருடைய test batch and school book, இதை நல்லா கம்ப்ளீட் பண்ணோம் அப்படின்னாலே 97 98 கொஸ்டின் போட்டுடலாம். பொது அறிவை பொறுத்தளவு வந்து கடந்த ஒரு வருடமாக டிஎன்பிஎஸ்சி நடைபெற்ற எந்த தேர்வாக இருக்கட்டும் அதில் பொது அறிவு பாடப்பகுதியில் எந்தெந்த வினாக்கள் கேட்கப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறத ஒரு அனலைஸ் பண்ணி அந்த பகுதிகளுக்கு மீண்டும் ஒரு முக்கியத்துவம் கொடுத்து படித்தோம் அப்படின்னா பொது அறிவிலும் கண்டிப்பாக 80 கேள்விகள் 90 கேள்விகள் ரைட்டாக எழுதலாம். இந்த டைம் வந்து பார்த்தீங்கன்னா கட் ஆஃப் ரொம்ப அதிகமாக இருக்கும். ஏன்னா உங்களுக்கு ஜூனியர் அசிஸ்டன்ட்ங்கிற போஸ்ட் வெறும் 2200 தான். லாஸ்ட் டைம் தான் 5000 பேர் வந்து ஜூனியர் அசிஸ்டன்ட் எடுத்தாங்க. அதுக்கே கட் ஆஃப் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 190க்கு மேலே போச்சு 200க்கு. ஸோ இந்த டைம் வந்து கட் ஆஃப் ரொம்ப அதிகமாக தான் இருக்கும். மிகவும் கடுமையாக படிக்கணும், குரூப் டிஸ்கஸ் பண்ணி படிக்கணும். டெஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டெய்லி ஒரு டெஸ்ட் எழுதணும், அது எழுதணும், அதெல்லாம் கிடையவே கிடையாது. 2 நாளைக்கு ஒரு தடவை ஒரு டெஸ்ட் எழுதுங்க, ஒரு வாரத்துக்கு 2 டெஸ்ட் எழுதி பாருங்க. டெய்லி டெஸ்ட் மட்டும் எழுதிட்டே இருந்தால் வந்து யார் எப்படி எழுதுவாங்க அப்படின்னா ஏற்கனவே படிச்சு வச்சுருக்கா எழுதுவாங்க. புதுசாக படிக்கிறவங்க டெய்லி டெஸ்ட் எழுதுறது அப்படிங்கிறது நடைமுறையில் சாத்தியம் கிடையாது.
Okay sir. இப்போ நம்ம இந்த தேர்வு வந்து சில பேருக்கு வந்து இது பழகி போயிருக்கலாம். ரொம்ப வருஷமா சில பேர் வந்து டிஎன்பிஎஸ்சிக்கு வந்து எழுதிட்டு இருக்கவங்களா இருக்கலாம். சிலர் வந்து இப்ப புதுசா வந்து நான் அப்ளை பண்ணி டிஎன்பிஎஸ்சி எழுத ஸ்டார்ட் பண்ணிருப்பாங்க. பழசா இருக்கவங்களுக்கு ஓரளவுக்கு தெரிஞ்சிருக்கும், நமக்கு எக்ஸாம் இப்படிதான் இருக்கும், நம்ம இப்படிதான் எக்ஸாம் வந்து எதிர்கொள்ளணும் அப்படின்னு தெரியும். புதுசா இப்ப என்டர் ஆகுறாங்களா, அவங்க எப்படி தேர்வை எதிர்கொள்ளணும்?
புதுசா என்டர் ஆகிறவங்க பள்ளி பாட புத்தகங்களை முழுமையாக படிக்க வேண்டும். 6ஆம் கிளாஸ்ல இருந்து 12ஆம் கிளாஸ் தமிழ் புத்தகத்தை படிக்கணும்.
Okay sir.
6ஆம் கிளாஸ்ல இருந்து 12ஆம் கிளாஸ் தமிழ் புத்தகம் தொடர்பான வினாத்தாள்களை நம்ம வந்து ஒர்க் அவுட் பண்ணி பார்க்கணும். அது நிறைய வெப்சைட்ல இருக்கு, நிறைய புக்ஸ் இருக்கு. பள்ளி பாட புத்தகங்கள் அடிப்படையில் வந்து பார்த்தீங்கன்னா கேள்விகள் அதிகமாக கேட்பாங்க குரூப் 4 எக்ஸாம். ஸோ அதை பின் பாயிண்டாக நம்ம ஞாபகம் வச்சுக்கிட்டோம் அப்படின்னா குரூப் 4 எக்ஸாமில் பள்ளி பாடம், அதாவது பள்ளி பாட புத்தகத்திலிருந்து வெளியிலும் கேள்விகள் வரலாம், கடினமான கேள்வி வெளியிலும் வரலாம்.
ம். ஆமா. Okay sir.
But அதனுடைய சதவீதம் ரொம்ப கம்மியாக இருக்கும். ஒரு 10% ஆஃப் கொஸ்டின் தான் ஸ்கூல் புக்கில் இருந்து வெளியில் வரும். ரிமைனிங் 90% ஸ்கூல் புக்கில் தான் இருக்கும். அது அறிவியலாக இருக்கட்டும், சமூக அறிவியலாக இருக்கட்டும், தமிழாக இருக்கட்டும், கணிதமாக இருக்கட்டும்.
ம்.
கணிதம்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கூல் புக்கில் இருந்து அப்படியே கேட்பாங்க. ஸோ அப்புறம் பள்ளி பாட புத்தகங்களை முழுவதுமாக Follow பண்ணணும். அதே நேரத்தில் கடந்த ஒரு வருடமாக என்னென்ன கேள்விகள் கேட்டிருக்கிறாங்க அப்படிங்கிறதையும் வாட்ச் பண்ணணும்.
ம்.
அது டிஎன்பிஎஸ்சி வெப்சைட்லேயே அந்த கேள்விகள் எல்லாமே இருக்குது.
இப்படி அனலைஸ் பண்ணி படிச்சோம்னா கண்டிப்பாக நம்ம ஈஸியாக பாஸ் பண்ணலாம்.
இப்போ முன்னாடி நடந்த கொஸ்டின் பேப்பர்ஸோட இதெல்லாம் வந்து TNPSC official வெப்சைட்ல இருக்கு.
வெப்சைட்லேயே இருக்கு, வெப்சைட்லேயே இருக்கு. நீங்கள் கடைகளில் தான் போய் புக் வாங்கணும் கிடையாது, வெப்சைட்லேயே இருக்கு,
ஓகே சார். வெப்சைட்ல இருக்கு. நம்ம அத பார்த்து படிச்சுக்கலாம்.
பார்த்துக்கலாம்.
Okay sir. இப்போ வந்து நமக்கு எக்ஸாம் TNPSC start பண்ணி எழுத போறவங்க வந்து ஒரு பயத்தோடயே இருப்பாங்க. பாஸ் ஆகியே ஆகணும் அப்படிங்கிற சொல்லி ஒரு பதட்டத்தோட, பயத்தோட போவாங்க. அது மாதிரியான மாணவர்களுக்கு நீங்க என்ன சார் சொல்லுவீங்க?
ஆமாம், அதாவது பயம்ங்கிறது கண்டிப்பாக இருக்கக்கூடாது. ஏன்னா இது வந்து ஒரு நல்ல வாய்ப்பு. உங்களுக்கு 5 மாதம் டைம் இருக்குது. ஜூனில் தான் எக்ஸாம், ஜூலை, March, April.
ஜூன் 9.
ஆமாம், இதற்கு முன்னாடிலாம் குரூப் 4 தேர்வுக்கு எவ்வளோ நாள் டைம் கொடுப்பாங்க?
ம்.
வெறும் 40 நாள் டைம் கொடுப்பாங்க, 1.5 மாதம் டைம்.
ம்.
இப்போ தேர்தல் வர்றதுனால தேர்வு வந்து பார்த்தீங்கன்னா தள்ளி போயிருச்சு. ஸோ பயம் அப்படிங்கிற இன்றைக்கி வந்து புதிதாக ப்ரிப்பேர் பண்ணுறவங்களும் பல வருஷமாக ப்ரிப்பேர் பண்ணி எல்லாமே இன்றைக்கி ஒரே கேட்டகரி தான். புதுசாக ப்ரிப்பேர் பண்ணுறவங்க 5 மாதம் ஃபுல் அண்ட் ஃபுல் இதுக்குன்னே உட்காந்து படிச்சாங்கன்னு வைங்களேன், 5 வருஷம் ப்ரிப்பேர் பண்ணுறவங்களை ஈஸியாக ஓவர்டேக் பண்ணிட்டு வந்துடலாம். ஸோ அந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள் இதில் இருக்குது. அதனால் பயம்ங்கிறது முழுவதுமாக தேவையில்லை.
Okay sir.
பள்ளி பாட புத்தகங்கள் நமக்கு முக்கியமான சோர்ஸு. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கோச்சிங் சென்டர் இருக்கக்கூடிய வினா விடைகள், அப்புறம் அது சம்மந்தமாக மார்க்கெட்டில் இருக்கக்கூடிய முக்கியமான ஒரு புக். ரிவைஸ் பண்ணணும். ஒரு வாரத்துக்கு ஒரு தடவை வந்து பார்த்தீங்கன்னா ரிவைஸ் பண்ணணும், என்ன படித்தோம் ஏது படித்தோங்கிறது. ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்க, ஒரு மாதம் ஃபுல்லாக உட்காந்து படிப்பாங்க, ரிவைஸ் பண்ணவே மாட்டாங்க.
Okay sir. ம். ம்.
அது வந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா விரலுக்கு இறைத்த நீர் தான். 1 வீக் படிக்கிறோம், 5 நாள் படிக்கிறோம், 6வது நாள் ரிவைஸ் பண்ணுறோம், ஒரு நாள் ரெஸ்ட் எடுக்கிறேன்.
ம். ம்.
5 நாள் படிக்கிறேன், 6வது நாள் படிச்சதை ரிவைஸ் பண்ணுறேன், ஒரு நாள் ரெஸ்ட் எடுக்கிறேன். இந்த மாதிரி 5 மாதங்களை செய்தார்கள் என்றால் கண்டிப்பாக pass.
Okay sir. Okay, okay Natarajan sir. ரொம்ப நன்றி. உங்களோட தகவல்கள் எங்களோட பகிர்ந்ததுக்கு ரொம்ப நன்றி சார்.
கண்டிப்பாக.
12வது, வெற்றியை கைவசமாக்குங்கள். உலகில் சாதிக்க இயலாத காரியங்கள் எதுவும் இல்லை. சரியாக திட்டமிட்டு படித்தால் எந்த தேர்வும் எளிமையானதுதான்.